அடுத்ததாக வருமான வரி. வருமான வரியில இந்த டிடிஎஸ் முறை எளிமைப்படுத்திருக்காங்க. அந்த டிடிஎஸ்ல வந்து சீனியர் சிட்டிசனுக்கு 50,000த்துலேருந்து 1 லட்சம் ஆக்கிருக்காங்க இன்ட்ரெஸ்ட். டிடிஎஸ் பிடிக்க வேண்டாம். அது மாதிரி ரெண்ட் இருக்கு பாருங்க, அதில் டிடிஎஸ் இப்போ வந்து 20,000 ரூபா ரெண்ட் 2.4 lakhs per annum வரல டிடிஎஸ் கிடையாது, டாக்ஸ் டிடக்டட் சோர்ஸ். அதை வந்து 50,000 அதை வந்து 6 லட்சம் ஆகிக்கிறாங்க. மாதம் 50,000 ரூபா ரெண்ட் வரலும் டிடிஎஸ் பிடிக்க வேண்டாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு பாருங்க, அது வந்து பண்ணின ரிட்டர்ன் ஏதாவது தப்புன்னா திருப்பி ரெக்டிஃபை பண்ணலாம். இதை வந்து அந்த அப்டேட் பண்ணலாம் அந்த ரிட்டர்னை. ஆனால் அது வந்து ஏற்கனவே 2 வருஷத்துக்குள்ளே பண்ணலாம்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை 2 4 வருஷமாக்கியிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக பலராலும் பேசப்படுது, இந்த வரி இல்லாத வருவாய் 12 லட்சமாக்கியிருக்காங்க 7 லட்சத்துலேருந்து. அதாவது 5 லட்சம் ஏற்றம். இந்திய சரித்திரத்திலே இவ்வளவு இன்க்ரீஸ் கிடையாது, ஒரே நேரத்தில் இவ்வளவு இன்க்ரீஸ் கிடையாது. ஸோ அதாவது 12 லட்சம் வரலும் வருமான வரி இல்லாத ஒரு நிலை. இதில் சேலரி வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு 75,000 ரூபா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுத்தனால 12.75 லட்சம் வரையிலும் டேக்ஸு கிடையாது. இது யாருக்குன்னு சொன்னால் இந்த எல்ஐசி, பிபிஎஃப்னு இந்த டிடக்ஷன்லாம் கிளைம் பண்ணாத நியூ ரெஜிமுக்கு இது உண்டு. அதுக்கப்புறம் இந்த இன்கம்ல கேபிட்டல் கெயின்ஸ் வராது. கேபிட்டல் கெயின்ஸுக்கு தனி டாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கேபிட்டல் அந்த மூலதன டேக்ஸ், கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் அல்லாத வருமானத்துக்கு 12 லட்சம் வரையிலும் வரியற்ற நிலை. அது எப்படின்னா ஸ்லாப் வந்து 4 லட்சத்துல ஆரம்பிக்குது. 4 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரையிலும் வரக்கூடிய வரி கணக்கை அதை நிவாரணமாக திருப்பி நிவாரணமாக கொடுத்துட்றாங்க. அதாவது நீங்கள் 12 லட்சம் வந்து இன்கம் வாங்கினாலும் ரிட்டர்னை ஃபைல் பண்ணி அதை நிவாரணத்தை நீங்கள் கிளைம் பண்ணிட்டு டேக்ஸு ஜீரோ ஆகும். இது எதுக்குன்னா அவங்க டேக்ஸ் பேஸ் டேட்டா பேஸுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ 12 லட்சத்தையும் பேசிக் எக்ஸாம்ஷனாக கொடுத்தாங்கன்னா அவங்களாம் டேட்டா பேஸ்லேருந்து போயிடுவாங்கிறதுனால அதை டேட்டா பேஸ்லேயே வச்சுக்கிட்டு ரிட்டர்னை ஃபைல் பண்ணி நீங்கள் 4லேருந்து 12 லட்சம் உங்கள் ஸ்டாபில் கால்குலேட் பண்ணி அதை ரிலீஃபை கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே இது ஓல்டு ரெஜிமில் என்னென்னா ஒன்றும் ஸ்லாபில் சேஞ்ச் பண்ணல, நீங்கள் டிடக்ஷன் அந்த கிடைக்கக்கூடிய எல்ஐசி, பிபிஎஃப் டிடக்ஷன்லாம் எப்போதும் போல் கிளைம் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக அந்த ஓல்டு ரெஜிம்லேருந்து நியூ ரெஜிம் மாற்றுறாங்க. ஏன் இந்த நியூ ரெஜிம்னா, அதாவது அவங்க என்ன அல்டிமேட்டாக அரைவ் பண்ணுறாங்கன்னா அந்த டெவலப்ட் நேஷன்ஸ் உள்ள டாக்ஸேஷன் மாதிரி டிடக்ஷன்ஸ்லாம் ஜீரோவைஸ் பண்ணால் நாளைக்கு நீங்கள் உங்கள் ரிட்டர்னை வந்து உங்கள் ஸ்க்ரீனில் உங்கள் பேன் அக்கௌண்ட் அடிச்சிங்கன்னா கரெக்டாக அதில் வரக்கூடியதை அப்படியே டேக்ஸ் கால்குலேட் பண்ணி அப்படியே பே பண்ணிடலாம். ஆனால் தேவையில்லாமல் இவ்வளோலாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பிரின்சிபல். ப்ளஸ் இந்த எல்ஐசி பிபிஎஃப்லாம் உங்களுக்கு அந்த ஒரு காலகட்டங்கள் தேவைப்பட்டதுன்னா எல்ஐசியை பூஸ்டப் பண்ணுறதுக்குன்னே அந்த டேக்ஸ் பயஸ்டு டிடக்ஷன் கொடுத்தா தான் எல்ஐசி பாலிசி வாங்கினோம், அதனால கொடுத்தாங்க. ஸோ டிரான்சிஷன் நடக்குது, எல்லாமே நியூ ரெஜிம்க்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆக இப்போ சொன்னோம் இல்லையா, இது வந்து 1 லட்சம் கோடி ரூபாயை கவர்மெண்ட்டு தன்னுடைய கையில் வைத்து கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்காக பண்ணாமல் அதை அப்படியே டேக்ஸ் ரிலீஃபாக அந்த டேக்ஸ் பேயருக்கு கொடுத்து அவங்கள ஸ்பெண்ட் பண்ண வைக்கிறது தான் இந்த பட்ஜெட்டுடைய கீ ஃபேக்டர். இதை தவிர அடுத்தது இன்னொரு விஷயம் இதில் வந்து டாக்ஸேஷனில் என்னென்னா, அந்த சிறு குறு தொழில்கள் இருக்குது பாருங்கள், அதில் ப்ரிசம்ப்ஷன் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ண வேண்டாம், சிம்பிளாக ரிட்டர்ன் ஃபைல் பண்ணோம், இந்த புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்லாம் மெயின்டைன் பண்ண வேணாம். ஒரு டாக்டர் இருக்கார், ஒரு கிளினிக் இருக்குது, 2 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் வரையிலும் நீங்கள் ப்ரிசம்டிவ் டேக்ஸ்னு 6% பே பண்ணால் 6% அந்த ப்ரிசம்டிவ் டேக்ஸ் அப்படிங்கிறது பண்ணால் அந்த 6% அது டேர்ன் ஓவரை ப்ரிசம்டிவ் உங்களுக்கு ப்ராஃபிட்டுன்னு கால்குலேட் பண்ணிடலாம். கணக்கு போட்டு செலவு வரவு இதெல்லாம் வேண்டாம். ஸோ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, 12 லட்சம் ஏற்றுனதுனால 2 கோடிக்கு 6% போட்டால் 12 லட்சம். ஸோ இப்போது இந்த சிறு குறு தொழில்கள்லாம் இந்த டாக்டர் ப்ரொஃபஷனல்ஸ் இவங்கெல்லாம் 2 கோடி ரூபாய் வரையிலும் 6% போட்டால் 12 லட்சம் ரூபா டேக்ஸே கிடையாது. ஸோ அந்த 2 கோடி ரூபாய் லிமிட்டையும் இப்போ 3 கோடி ரூபாய்க்கு ஏற்றிருக்காங்க. ஒரு கண்டிஷன் போட்டாங்க, 95% அந்த ரெவென்யூ கலெக்ஷன் டிஜிட்டல் பேங்கிங் மூலமாக வரணும். அதாவது இன்னும் நீங்கள் டாக்டர்கிட்டலாம் போனீங்கன்னா, சார் கேஷ் கொடுக்காதீங்க சார், நீங்கள் கூகுள் பேயில் கொடுங்க, அதில் கொடுங்கன்னு எல்லாம் டிஜிட்டல் பேங்கிங்கில் கொண்டு வாங்க. ஸோ இதில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கான், முன்னெல்லாம் ஒரு 10 கிளைண்ட் வந்தால் ஒரு 2 கிளைண்ட்டை கேஷை வாங்கிட்டு மிச்சம் உள்ள கிளைண்ட்டை மாத்திரம் அட்மிட் பண்ணுறது அளவுக்குலாம் இப்போ நெசசிட்டியே இல்லை. ஏன்னா அவன் ஃபுல்லாக பண்ணி 2 கோடி ரூபாய்க்கு அவன் டேர்ன் ஓவர் பண்ணாலும் 6% 12 லட்சத்துக்கு டேக்ஸே கிடையாது. இவனுக்கு அந்த மோட்டிவேஷன், அந்த பிளாக்காக ஒயிட் எல்லாம் தேவையே இல்லை. ஸோ எல்லாத்தையும் ஃபார்மல் சேனல் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரைடர் போட்டு 95% of the collection should be digital பேங்கிங்னு. So அதனால் இப்போ நீங்கள் போன, இப்போ நானே ஒரு டாக்டர்கிட்ட போனால் அவங்க வந்து சார் கேஷ் கிடையாது சார், இன்னிலேருந்து கூகுள் பேயில் பண்ணுங்க, இல்லை ஏதாவது டிஜிட்டல் பேங்கிங்கில் பண்ணுங்கன்னாங்க. இந்த மாதிரியான இதில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எல்லாத்தையும் பட்ஜெட்டையும் போட்டு போகிற போக்கில் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பிளாக் பேரல் எக்கானமிக்கு ஒரு அடி போட்டுட்டு போயிருக்காங்க. So very good scheme, 95% digital banking வரணும். அண்டு 2 கோடியில் 6% 12 லட்சம் வரலாம், உங்களுக்கு டேக்ஸும் வரப்போகிறது இல்லை. ஸோ அந்த இது ரொம்ப பெரிய பெனிஃபிட் இந்த சிறு குறு தொழில்கள் அந்த ப்ரொஃபஷனல்ஸ்க்கு.
இதை தவிர டேக்ஸில் என்ன பண்ணாங்கன்னா சுய ஆக்கிரமிப்பு, செல்ஃப் ஆக்குபைடு ப்ராப்பர்ட்டி. இது ஏற்கனவே ஒரு ப்ராப்பர்ட்டி செல்ஃப் ஆக்குபைடாக இருந்தால் டேக்ஸ் கிடையாதுன்னாங்க. இப்போ அந்த ஒன்றை ரெண்டாக்கியிருக்காங்க. இப்போ இங்கே நான் சொல்கிறேன், இந்த டேக்ஸ் அட்வைஸ்ன்னு சொல்லி நம்ம ஒரு ராங்கான அட்வைஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது. நம்மளும் ப்ரூஃபாக இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், செல்ஃப் ஆக்குபைடுக்கு உங்களுக்கு 1க்கு 2 வீடு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் ரெண்ட் டிடிஎஸ்ங்கிறது 50,000 ரூபா மந்த் வரலும் கிடையாதுன்னு பண்ணியிருக்காங்க, 20,000த்துலேருந்து. இப்போ இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு நான் 2 வீடு வச்சுக்கிட்டு, ஒரு வீடு நான் செல்ஃப் ஆக்குபைடாக ரியலாக வச்சுக்கிட்டு இன்னொரு வீட்டை வாடகைக்கு விட்டு அதனுடைய கேஷ் 30,000 ரூபா வாடகைக்கு வாங்கிட்டு கேஷில் வாங்கிட்டேன்னா நம்ம வந்து சிஸ்டத்துக்குள்ள ரடாரில் வராதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான குரூப் வேலையெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாமும் டாக்ஸ் அட்வைசஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இவ்வளவு சலுகை கார்டு நம்ம நாட்டுக்காக நம்ம கரெக்டாக நம்மளுடைய கடமையை செய்யணும். வரி சலுகையை உரிமையாக கேட்கிறோம், நாம் அந்த கடமையையும் ஒழுங்காக செய்யணும். ஆகையினால 2 வீடு செல்ஃப் ஆக்குபைடாக இருந்தால் மட்டுமே நம்ம எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணணும். இதை தவிர டாக்ஸ் சலுகைகள், இந்த கம்பெனி லீஸ், கப்பல் லீஸ் இருப்பான், ஷிப் லீஸ், அதுக்கெல்லாம் சில சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வரி சலுகைகள். இப்போது இந்த பட்ஜெட் அம்சங்கள்லாம் இவ்வளவுதான். இப்போ அந்த வரவு எப்படி, அந்த நிதிநிலையில வரவு எப்படின்னா, எப்படி நமக்கு வரவு வந்திருக்குன்னா, நமக்கு வருமான வரி 22%, 100 ரூபா வரவுன்னா வருமான வரி 22%, சுங்க வரி 5%, GST 18%, corporate tax 17%, customs 4%, நான் டாக்ஸ் ரெவென்யூ 9%, கடன் இல்லாத வருவாய் 1%, கடன் 24%. ஸோ வரவுல மேஜர் போர்ஷன் வந்து வருமான வரி 22, கார்பரேட் 18, அப்புறம் கடன் 24. இதுதான் பர்சன்டேஜ் நமக்கு வரவு எப்படி. இப்போ செலவு எப்படி, செலவு எப்படின்னா பர்சன்டேஜ் ஜிடிபியில் வட்டிக்காகவே 20% போயிடுது நம்ம ஜிடிபியில். அப்புறம் மத்திய அரசு ஸ்கீம்ஸ் 16%, அப்புறம் முக்கிய அம்சங்கள் இந்த மானியங்கள் இதெல்லாம் வந்து ஒரு 6%, அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறைக்கு 8%, அதுக்கப்புறம் மாநில அரசுகளின் வரி பங்கு 22%, அதுக்கப்புறம் நிதி கமிஷன், ஃபைனான்ஸ் கமிஷன் சொன்னபடி டிரான்ஸ்ஃபர்ஸ் டு ஸ்டேட்ஸ் அது ஒரு 8%, அப்புறம் மத்திய அரசினுடைய நிதி உதவி திட்டங்கள் 8%, பென்ஷன் 4%, இதர செலவு 8%. இதெல்லாம் சேர்த்தா 100%. இதான் இப்படி தான் செலவு போகுது. ஸோ நம்மளுடைய பட்ஜெட்டினுடைய செலவு 50 லட்சம் கோடி. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்முடைய மத்திய அரசினுடைய பட்ஜெட் 50 லட்சம் கோடி. இதை நிர்வாகம் பண்ணுறது நம்ம நிதியமைச்சர். சரி, இப்போ நிதி பற்றாக்குறை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம போன பட்ஜெட், அந்த பட்ஜெட்டில் போட்டது 4.9%. இது எப்படின்னா கோவிடுக்கு அப்புறம் 21-22 9.2 வந்து கோவிட்னால எகிரிச்சு. அதுக்கப்புறம் 9.2லேருந்து 6.7, அடுத்தது 6.4, சென்ற இந்த முடிகிற ஆண்டில் 4.9 budget போட்டாலும் இதனுடைய ஆக்சுவலாக அச்சீவ் பண்ணது 4.8. Budget போட்டதோட நம்ம அச்சீவ் பண்ணுறது இன்னும் பெட்டராக அச்சீவ் பண்ணுறோம். ஸோ 4.8 வந்துருச்சு. அடுத்த பட்ஜெட்டில் 25-26 பட்ஜெட்டில் வச்சிருக்கிறது 4.4%. ஸோ கிராஜுவலாக குறைஞ்சிக்கிட்டே வருது படிப்படியாக. ஸோ கோவிட் பற்றாக்குறை ஏறின பிறகு குறைச்சிக்கிட்டே வராங்க. ஸோ இது ஒரு போன இந்த முடிகிற நடப்பு ஆண்டில் 4.9% budget பண்ணாலும் 4.8% லெவல்லே அந்த நிதி பற்றாக்குறையை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க நம்மளுடைய நிதியமைச்சர். இது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். 1 லட்சம் கோடி மக்களுக்கு கொடுத்தாலும், டாக்ஸ் ரிலீஃபாக கொடுத்தாலும், அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரு, இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தும் 4.4ல் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க அடுத்த வருஷத்து ஃபிஸ்கல் டெபிசிட். இது வந்து ஒரு பெரிய பாராட்ட வேண்டிய அம்சங்கள். இப்போது 24-25 முதல்ல இந்த இன்டீரியம் பட்ஜெட் போட்டாங்கல்ல, அது எலெக்ஷனுக்கு முன்னாடி. அந்த எலெக்ஷன் போது ஓட்டுக்காக பட்ஜெட் போட்டிருக்கலாம். அப்போவே இந்த ஸ்கீம், பெரிய பெரிய ஸ்கீமு 12 லட்சம் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஓட்டுக்காக போட்டிருக்கலாம். ஆனால் இவங்க போட்ட பட்ஜெட் நாட்டுக்காக போட்டது, ஓட்டுக்காக இல்லை. அதனால இது எலெக்ஷன்லேருந்து வந்து அதுக்கு பிறகுதான் அந்த கடந்த காலம், எதிர்காலம், கனவுகள், அதுக்கப்புறம் இன்றைய உலக சூழ்நிலை இதெல்லாம் ஆராய்ந்த பிறகுதான் இவங்க இந்த 12 லட்சம் அப்படிங்கிறத நிதி அந்த வருமான வரி சலுகையை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பாராட்ட வேண்டியது. ஓட்டுக்காக போடுற பட்ஜெட்டில் இது நாட்டுக்காக போடுற ரெஸ்பான்சிபிள் பர்சன் போடுற பட்ஜெட். இன்னொன்று, இந்த 4.4 அப்படின்னு அடுத்த அந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்கிற அந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. மூலதன செலவு அது எவ்வளோன்னு, மூலதனத்துக்காக ஜிடிபியில் எவ்வளோன்னா அதுவும் 4.4. ஸோ நீங்கள் கடனை வாங்கி, நம்ம கடனை வாங்கி நம்ம அன்றாட சாப்பாட்டுக்கு வாங்கலை, கடனை வாங்கி மூலதனத்துக்காக கடன் வாங்கணும். ஸோ அதனால இது வந்து ஒரு சரியான பற்றாக்குறை. இந்த பற்றாக்குறை கிரியேட் பண்ணிட்டு அதுலேருந்து நீங்கள் அன்றாட செலவுக்கு அங்கேருந்து 4.4% டெபிசிட் போட்டு மூலதனம் 0% போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெல்ஃபேர் மெஷர்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா கடனை வாங்கி வெல்ஃபேர் மெஷர்ஸ் கொடுக்குற மாதிரி. ஸோ அதனால் ரெஸ்பான்சிபிளாக இவங்க பட்ஜெட் போட்டிருக்காங்க. 4.4 நிதி பற்றாக்குறை, மூலதனமும் அதே அளவு. ஸோ கடனை வாங்கி மூலதனம் தான் பண்ணுறோம் அப்படிங்கிறது இது ஒரு ரெஸ்பான்சிபிள் பட்ஜெட்.
அடுத்தது நம்ம budget அம்சங்களை பார்த்துட்டோம். அடுத்தது பட்ஜெட்டினுடைய தாக்கம் பொருளாதாரத்தின் மீது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அது என்னன்னா, நமக்கு GDP growth, real GDP growth 6.5%ன்னு சொன்னோம். அந்த வளர்ச்சி வரும். நாமினல் growth 4% inflation வச்சா 10.5% வரும் ஜிடிபி growth. அதுக்கப்புறம் இன்னொரு விளைவு, முக்கியமான விளைவு, 1 லட்சம் கோடி அந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்த பணம் கவர்மெண்ட்டை செலவழிக்காமல் கவர்மெண்ட் அந்த பணத்தை தூக்கி வரி டேக்ஸ் பேயர்ஸினுடைய பாக்கெட்டில் போட்டு அதை வந்து அவங்க செலவு பண்ணுவாங்க. அதனால மல்டிப்ளையர் எஃபெக்ட் வரும் அப்படிங்கிறது அடுத்த விளைவு. அதுக்கப்புறம் மானிட்டரி இப்போ இது ஃபிஸ்கல் பாலிசியில் இதனுடைய விளைவு. அடுத்தது மானிட்டரி பாலிசி இம்மீடியட்டாக ஆர்பிஐயும் ஸ்டெப் எடுத்தது. அவங்க என்ன ஸ்டெப் எடுத்தாங்க? 0.25% ரெப்போ ரேட்டை ட்ராப் பண்ணாங்க. அந்த ரெப்போ ரேட்டு அப்படிங்கிறது ஆர்பிஐ அந்த பேங்க்குக்கெலாம் கொடுக்குற கடன் ரேட்டு, அதை உடனே குறைச்சிட்டாங்க. ஃபிஸ்கல் budget வந்தோடனே மானிட்டரி பேக்கப் பண்ணாங்க. ஏன்னா நமக்கு 6.5% க்ரோத் வரணும், ஜிடிபி வளரணும். ஸோ பேக்கப் பண்ணி இது ஆர்பிஐ எடுக்கிற முடிவுகள் அந்த ரெப்போ ரேட்டை குறைச்சதுனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்லாம் குறையும். ஸோ அதனால அது ஒரு நல்ல விஷயம். அதே போல் இம்மீடியட்டாக இப்போ 2 நாள் முன்னாடி அந்த லிக்விடிட்டியை பேங்கிங் சிஸ்டத்தில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் அவங்க ஆர்பிஐ திருப்பி வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடி வாங்கினாங்கன்னா அந்த 50,000 கோடி மார்க்கெட்டில் உள்ளே வருது, லிக்விடிட்டி ஏறுது. ஸோ லிக்விடிட்டி ஏறுதுன்னா இந்த கடன்லாம் நம்ம நிறைய கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோமோ அதுக்கெல்லாம் லிக்விடிட்டி ஏற்றணும், அதை ஏற்றிருக்காங்க. ஸோ மானிட்டரி பாலிசியும் கரஸ்பாண்டிங் எஃபெக்ட் உருவாகுது. அதுக்கப்புறம் அதான் சொன்னேன், இந்த சோஷியல் மெஷர்ஸ், வெல்ஃபேர் மெஷர்ஸை குறைக்காமலும் இந்த capital expenditure and defence, education, இந்த ரயில்வே இதையும் குறைக்காமலும் 1 லட்சம் கோடி மக்களுடைய வரிப்பணத்தை திருப்பி அவங்களுக்கே கொடுத்த போதும் எந்த விதமான மூலதனம் எந்த விதமான வெல்ஃபேர் மெஷர்ஸும் குறைக்காமல் இதெல்லாம் பண்ணியுமே 4.4 அப்படின்னு டெபிசிட்டை குறைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட். அடுத்தது இது எப்படி பண்ணாங்கன்னா, இது மேஜிக் இதுதான். என்ன அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம மக்களை கன்சியூம் பண்ண, பாக்கெட்டில் பணம் போட்டு கன்சியூம் பண்ண வைக்கும்போது அந்த ப்ரைவேட் கன்சம்ஷன் அவங்க செலவழிக்கும் போது மல்டிப்ளையர் எஃபெக்ட் கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கோட அதிகமாக 5 டைம் உருவாகுது. அதனால நமக்கு வரி வருமானம் பெருகும்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸ் போயான்சி அதை வந்து டைரக்ட் டேக்ஸ் வந்து 14% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க போன வருஷத்தோட. வேற அந்த மற்ற ரெவென்யூலாம் 10% லெவல் அதே அளவு இன்ஃப்ளேஷன் அந்த நாமினல் ஜிடிபி க்ரோத் ரேட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்கலி டேக்ஸ் ரெவென்யூ அதிகமாக வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இந்த கேம்பிள எடுத்திருக்கோம்.
அடுத்தது எஃபெக்ட், பட்ஜெட்டோட effect, stock market likely to increase. For the moment there is a temporary teething troubles Jio பாலிட்டிக்ஸ்னால. இந்த மாதிரி ஒரு அருமையான budget கொடுத்து கன்சம்ஷன்லாம் ஏறும்போது, ப்ரைவேட் செக்டார் மூலதனத்தை ஏற்றும் போது ஸ்டாக் மார்க்கெட்டும் ஏறும். இதனுடைய அனதர் எஃபெக்ட். அடுத்தது ஜிஎஸ்டி ட்ராப் ஆகுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒன்று ஒன்று எஃபெக்ட் வருது, மானிட்டரி பாலிசி பேக்கப் பண்ணிட்டாங்க ஜிஎஸ்டி. அந்த ஜிஎஸ்டிங்கிறது ஜிஎஸ்டி கவுன்சில் எடுக்க வேண்டிய முடிவு. நான் ஜிஎஸ்டி ட்ராப் எதிர்பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, 1 லட்சம் கோடியை வந்து மக்களுடைய வரி பணத்தை திருப்பி கொடுத்து பண்ணுது ஒரு பெரிய கேம்பிள். அதுலேருந்து வரக்கூடிய மல்டிப்ளேயர் எஃபெக்ட்லாம் நம்ம போட்ட கணக்குப்படி வருமா இல்லைங்கிறது இந்த வருஷம்தான் காலம் தான் சொல்லும். இப்படி ஒரே பட்ஜெட்டில் ஒரு கேம்பிள் எடுத்தவங்க இன்னொரு கேம்பிள் இந்த ஜிஎஸ்டியும் குறைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கல. மேபி இந்த மாதிரி வரி வருவாய்கள் அதிகமாகி ஆனால் நெக்ஸ்ட் இயர்ல ஜிஎஸ்டி குறைப்பாங்க, இப்போ இந்த வருஷம் குறைக்க சான்சஸ் are அவ்வளவு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம், கணிப்பு. அடுத்தது பெட்ரோல் டீசல் எக்ஸைஸ் டியூட்டி கட்டு அது வருமானா, எக்ஸைஸ் டியூட்டி கட்டு இதெல்லாம் வந்து பெட்ரோலியம் மினிஸ்டரே சொல்லிட்டார். அதாவது $72 அதுக்கு கீழே வந்தா தான் இந்த பெட்ரோல் டீசல் கட்டு டியூட்டி கட்டுங்கிறது, எக்ஸைஸ் டியூட்டி கட்டுங்கிறது யோசிக்கலாம்னு சொல்லிட்டார். இப்போ அது வந்து 75 76ல இருக்கு. இந்த வருஷம் இருக்கிற ஜியோ பொலிட்டிக்ஸ் ஒரு குழப்பமான நிலைமையில இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரி தகராறு, அந்த கண்ட்ரி இந்த ட்ரம்ப் டேரிஃப் வருது, இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில ஆயில் ப்ரைஸ் அவ்வளோ கீழே இறங்குமா 72 கீழே அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஜைல் கண்டிஷனில் எடுத்தோம் கவுத்தோன்னு பெட்ரோல் டீசல் விலை குறைக்க மாட்டாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு. அடுத்தது இப்போ நம்ம டாக்ஸ் புயன்சி வரி வருமானம் ஏறும், 1.5 லட்சம், 1 லட்சம் கோடி கொடுத்தாலும் மல்டிப்ளேயர் எஃபெக்ட்னால வரி வருமானம் ஏறும் அப்படின்னு அசியூம் பண்ணியிருக்கோமே. சப்போஸ் இந்த 1 லட்சம் கோடியும் கொடுத்துட்டு வரி வருமானமும் ஏறலைன்னா நமக்கு என்ன வழி சார் அப்படின்னு கேட்டால், இது வந்து 1 லட்சம் கோடி மக்கள் பாக்கெட்டில் திருப்பி கொடுத்தது, டாக்ஸ் பேயர்கிட்ட கொடுத்தது ஒரு கேம்பிள். இந்த ஆண்டு அந்த அனுபவம் எப்படி வருதுன்னு சொல்றது நம்ம we have to wait and see. ஆனா எந்த தடை வந்தாலும் 24/7 வேகமாக விழிப்போடு இயங்குகின்ற மோடி அரசும் நம் நிதி அமைச்சரும் அது ஏதாவது ஸ்லிப்பேஜ் வரும்போது அதற்கான வழிமுறைகளை எப்படியாவது உருவாக்குவாங்க. அந்த 6.5% ஜிடிபி குரோத்தை தக்க வைப்பார்கள் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இது காலம்தான் பதில் சொல்லும். அந்த ஜிடிபி குரோத்தை அந்த 6.5% சொல்லி நின்றுடக்கூடாது, உயர்த்துவதற்கான முயற்சி நாம செய்து கொண்டே இருக்க வேண்டும்.